சார் பத்து சென்ட் நிலம் இருந்தா போதும் வருஷத்துக்கு ஒரு ஆறு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் சார் என்ன ஏதுன்னு நான் சொல்றேன் சார் சார் கடலோர மாவட்டத்தான் வந்து பாத்தீங்கன்னா நிலப்பரப்புல போட்டு எடுத்துட்டு இருந்தாங்க சார் வெட்டி வேறு இப்ப நம்ம வந்து பண்ணி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆர்டன்டி பண்ணி குரோ பேக் மெத்தட்ல கொண்டு வந்திருக்கோம் சார் இது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன் சார் இப்போ ஒரு பத்து சென்ட் நிலம் இருந்தா போதும் சார் ஒரு ஆயிரம் பேக் நம்ம வைக்கலாம் சார் சார் வெட்டி வேர் வந்து நம்ம வந்து ஒரு ஒன்பது ஆயில் கம்பெனி கூட டயப் பண்ணிருக்கோம் சார் நாம இப்ப ரூட் வந்து கல்டிவேஷன் பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்குறதா அக்ரிமெண்ட் பண்ணிருக்கோம் சார் அப்ப நம்ம வருஷம் நம்ம வேர் கொடுக்குறதா ஒப்புதல் பண்ணிருக்கோம் அப்ப எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஏழாயிரத்தி முன்னூறு ஏக்கரா வந்து கல்டிவேஷன் பண்ணா சார் எங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது போது இப்ப எல்லா சைட்லயும் நாங்க வந்து க்ரோ பேக் மெத்தடு கொண்டு வந்திருக்கோம் சார் அப்ப க்ரோ பேக் மெத்தட்ல வளர்த்தும் பொழுது உங்களுக்கு ஈட்டுங்கிறது த்ரீ டைம்ஸ் கிடைக்கும் சார் இப்ப ஒரு க்ரோ பேக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க நூறு ரூபாய் சார்ஜ் பண்றோம் சார் ஒரு உதாரணத்துக்கு பத்து சென்ட் நிலம் இருந்தா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார் அதுக்கு நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா க்ரோ பேக் நாத்து பத்து மாசம் பத்து ஃபெர்டிலைசரு அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஃபீல்டு விசிட்டு மாசத்துக்கு ஒரு அக்ரி விசீட்டு சார் இது எல்லாமே நாங்க பண்றோம் ஒன்பது மாசத்துல இருந்து பத்து மாசம் அறுவடை காலம் வரும் சார் பேக்ல வந்து பாத்தீங்கன்னா பூ வந்துருச்சுன்னா முதிர்ச்சி காலம் வந்துருச்சுன்னு தெரியும் சார் அப்ப நம்ம ஒன்பது டு பத்து மாசத்துல அறுவடை பண்ணிடலாம் சார் ஒரு குரோ பேக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிலோல இருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வரும் சார் நாங்களே ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் சார் ஒரு கிலோ நூத்தி எண்பதுல இருந்து இரநூறுபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம் சார் அப்போ உங்களுக்கு ஒரு மூணு கிலோ வருதுன்னு வச்சா கூட ஒரு பேக்குக்கு மூணு கிலோக்கு இரநூறு ரூபாய் போட்டீங்கன்னா அறுநூறு ரூபாய் கிடைக்கும் சார் நம்ம பத்து பத்து சென்ட் நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் பேக் வைக்கிறோம் சார் அப்போ உங்களுக்கு ரிட்டர்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபாய் கிடைக்கும் சார் ஒரு பத்து மாச காலத்துல இதுல நீங்க தண்ணி எப்படி பாய்ச்சணும் அப்படின்னா ஸ்பிரிங்ளரோ அல்லது ட்ரிப்போ போட்டுக்கலாம் சார் மொதல் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில சாயந்தரமும் தண்ணி விடணும் சார் ரெண்டாவது மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூணு டு நாலு தண்ணி கொடுக்கணும் சார் மூணாவது மாசத்துல இருந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி விடுறோம் சார் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு வரும் சார்